கண்ணாளனே, எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. கண்ணாளனே. ஏங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு எலும்புங்க. இந்த டேப்லெட்டை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா படுத்துக்கோங்க.
சரிம்மா, டேப்லெட் சாப்பிட்டாலே சரியாகிரும். நீ அதுக்கு எதுக்கு இப்படி டல்லாக இருக்க?
உங்களுக்கு ஃபீவர்னு சொன்னது என்னால் தாங்கவே முடியலச்சே. நான் வேறு கவனிக்காமல் விட்டுட்டேன்னா அதான் ஒரு மாதிரி இருந்துகிட்டே இருக்குது.
அடடா.
சரிங்க, நீங்கள் எலும்புங்க. ஃபஸ்ட்டு டேப்லெட் சாப்பிட்டுட்டு படுக்கலாம். இந்தாங்க, இந்த டேப்லெட்டை முத போடுங்க. எங்க இப்போ எப்படி இருக்குது?
இப்போ தானம்மா டேப்லெட் போட்டிருக்கேன். எப்படியும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். நான் படுக்கிறேன், எனக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது.
சரிங்க.
டேய் அஞ்சலி, நீ இப்படி சோகமாக உட்காந்துட்டு இருக்காதம்மா, எனக்கு கஷ்டமாக இருக்குது. நீ என் கூட படுத்து தூங்கு.
ஆ சரிங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு படுங்க.
இது ஒரு நார்மல் ஃபீவர் தானே அஞ்சலி, சரியாகிரும். நீ இப்படி சோகமாக இருக்காத.
ம் சரிங்க, நீங்கள் படுங்க. டேப்லெட் சாப்பிட்டது நல்லா அசந்து தூங்கிட்டாரு. சரி, இதுலேயே உட்காந்துருப்போம். ஆறு மணி நேரத்துக்கு ஒருக்கா அத்தை டேப்லெட் கொடுக்க சொன்னாங்க. கண்டிப்பாக இடையில முழிப்பு வரும். அப்போ அவருக்கு டேப்லெட் கொடுக்கணும். அதனால் நம்ம முழிச்சே இருப்போம். மக்களே, டேப்லெட் சாப்பிட்டனால நல்லா தூங்குறானோ? ஆமாம் அத்தை, டேப்லெட் சாப்பிட்டது நல்லா டயர்டாக இருந்திருக்கும் போல், அதான் தூங்கிட்டாங்க. சரி மக்களே, அப்போ நீ அதில் படுத்து தூங்க வேண்டியதானே? ஆறு மணி நேரத்துக்கு ஒருக்கா டேப்லெட் கொடுக்கணும்ல அத்தை, அதை நான் முழிச்சே இருக்கேன். ஐயே மக்களே, நீ அதுக்குன்னு முழிச்சியெல்லாம் இருக்க வேண்டாம். ஒன்றும் இல்லை அத்தை, நான் முழிச்சி இருந்தே கொடுக்குறேன். அப்போ தான் எனக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும். மக்களே, நீ தூங்கு. நீ நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் இருந்துக்கிட மாட்ட. இல்லை அத்தை, நான் முழிச்சே இருக்கேன், அதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை. சொன்னால் கேட்க மாட்டேன் மக்களே நீ. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, உங்களுக்கு ஃபீவர் குறைஞ்சாலே எனக்கு போதும். சரி மக்களே, பார்த்துக்கோ. எதுனா என்ன கூப்பிடு. ஆ சரி அத்தை, நீங்கள் போய் தூங்குங்க, நான் பார்த்துக்கிறேன். ம் சரி மக்களே, நீ தூக்கம் வந்தால் தூங்கிடு. ஆ சரி.
ஆ குளிருதே.
அதுக்குள்ளே இருமலும் எப்படி வந்தனே தெரியல, நல்லா இருமுறாங்களே.
அஞ்சலி நல்லா குளிருதுமா, எனக்கு பெட்ஷீட் எடுத்து போத்தி விடா.
ஐயையோ, குளிர வர ஆரம்பிச்சிட்டா.
குளிருது அஞ்சலி, பெட்ஷீட் போத்தி விடா.
ஏற்கனவே பெட்ஷீட் போத்தி தானே இருக்குது, அப்போ நல்லா குளிரும் போலே. ஐயையோ
அஞ்சலி ரொம்ப குளிருதுமா.
ஐயையோ, இப்போ என்ன பண்ணுறதுக்கு?
அஞ்சலி எனக்கு ரொம்ப குளிருதுமா, தாங்கவே முடியலை.
பெட்ஷீட் மூடினதுக்கு அப்புறமாவும் நல்லா குளிருதா?
ஓ, நீ பெட்ஷீட் மூடி இருக்குதியா? ஆனால் மூடாத மாதிரி நல்லா குளிருது.
சரி இருங்க, நான் உங்கள் பக்கத்தில் வந்து படுக்கிறேன், அப்போ கொஞ்சம் குளிர் கம்மியாகும். எங்கே இன்னும் குளிருதா?
ஆமாம், எனக்கு ரொம்ப குளிருது. நீ இந்த சைடு வாயேன்.
ரொம்ப குளிருதுமா, இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வாயேன்.
அடைமழை வரும் அதில் நனைவோமே, குளிர்காய்ச்சலோடு சிநேகம் ஒரு போர்வைக்குள் இரு தூக்கம். குழு குழு பொய்கள் சொல்லி என்னை வெல்வாய், அது தெரிந்தும் கூட அன்பே.
நெஞ்சில் தடை கொடுத்தது நல்லா தூங்கிட்டாரு. ம் இவரோட இந்த அணைப்பில் இருக்கிறது எவ்வளோ அழகாக இருக்குது. இப்படி உங்கள் பக்கத்தில் படுத்து உங்கள் அணைப்புக்குள்ளேயே இருக்கிறது எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா ஐடன்? ஆனால் நான் போட்ட ஒரு ரூல்ஸ்னால உங்ககிட்ட இதை சொல்லவும் முடியாமல் ரொம்பவே கஷ்டப்படுறேன். என்னோடய பர்த்டே அன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன் ஐடன். உங்களுக்கு என்னோடய பர்த்டே தெரியாமல் இருக்கலாம், ஆனால் என்னோடய பர்த்டேயில் யாருமே சொல்ல முடியாத அளவுக்கு என்னோடய காதலை நான் வெளிப்படுத்த போகிறேன். எல்லாரும் பர்த்டே அன்னைக்கு கிஃப்ட்டு ரிசீவ் பண்ணுவாங்க, ஆனால் என்னோடய பர்த்டேக்கு நான் என்னையே உங்களுக்கு கிஃப்டாக கொடுக்க போகிறேன் ஐடன். அந்த நாளுக்காக தான் நான் காத்திருக்கேன். கொஞ்ச நேரம் கூட தூங்கட்டும், நம்ம எழுப்ப வேண்டாம்.
ஆ ஆ அஞ்சலி,
எங்கே முழிச்சிட்டிங்களா? கொஞ்ச நேரம் கூட தூங்கியிருக்க கூடாதா? எங்க நீங்கள் எதுக்கு இப்போ எழும்புனீங்க?
ஆஃபீஸ் போகணும்லாமா, அதான் எழும்புனேன்.
ஆஃபீஸா? எங்க உங்களுக்கு நைட்டு ஃபுல்லாக உடம்பு முடியல, குளிரில் எவ்வளோ துடி துடிச்சிங்க, இப்போ ஆஃபீஸ் போகணுமா? ஆஃபீஸு அதெல்லாம் போக வேண்டாம்.
ஏ அஞ்சலி, கண்டிப்பாக போகணுமா, நமக்கு நிறைய கிளைண்ட்ஸ் வந்துட்டு இருக்காங்கல்ல.
ஏங்க இன்னைக்கு ஒரு நாளாவது ரெஸ்ட் எடுங்க. அஜய் அத்தானும் ரியாக்காவும் இன்னைக்கு ஆஃபீஸ் போகிறாங்க, அதனால் அவங்க எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க.
ஓ ப்ரோ இன்னைக்கு ஆஃபீஸ் போறாரா? ஆனால் என்கிட்ட இதை பற்றி சொல்லலையே.
நேத்தைக்கு தான் அவங்களே ஆஃபீஸ் போகணும்னு முடிவெடுத்திருப்பாங்க போல். ஈவினிங் நீங்கள் வந்தது உங்ககிட்ட சொல்லான்னு பார்த்தா உங்களுக்கு உடம்பு முடியலல்ல, அதான் சொல்ல முடியாமல் போயிட்டான். நான் இப்போ எழும்பிட்டு கீழே போனேன்ல, அப்பன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஓ அப்படியா, சரி. ஆனால் இருந்தாலும் நான் ஆஃபீஸ் போனேன்னா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்மா. வீட்டில் இருந்து என்ன பண்ண?
ஏங்க உடம்பு முடியல இல்லைங்க, அப்புறம் எதுக்கு இன்னைக்கு ஆஃபீஸ் போயிட்டு?
என்னம்மா என்கிட்ட கோவம் எல்லாம் படுற, உனக்கு கோவம் எல்லாம் வருமா?
ஆமாம், உடம்பு சரியில்லை ஆஃபீஸ் போகணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க, பின்ன நான் கோவப்படாமல் என்ன பண்ணுவேன் நீங்கள் பண்ணி இந்த வேலைக்கு?
சரி சரி, நீ ரொம்ப கோவப்படாத, எனக்கு பயமா இருக்கு. ஆ இப்படி நல்ல பிள்ளையாடு சிரிக்கணும்.
ஆனால் நீங்கள் சரியான குழந்தை ஐடன், குழந்தை மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆஹா, நேற்று நைட்டு எனக்கு குளிருதுன்னு சொன்னது மேடம் என்ன பண்ணுனீங்க?
அது ரொம்ப குளிர்மைன்னு தான் அப்படி பண்ணுனேங்க. நீங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை.
ஆஹா சரி சரி.
சரி, நீங்கள் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரெஷ் பண்ணிட்டு வாங்க, நான் கீழே போய் உங்களுக்கு கஞ்சி வச்சு எடுத்துகிட்டு வரேன்.
என்ன ஒரே வெக்கமா இருக்குது?
எனக்கு கீழே நிறைய வேலை இருக்குது, நான் போகிறேன், பாய்.
ரொம்ப நாள் கழிச்சு ஆஃபீஸ் வந்ததும் புதுசாக இருக்குதுல்ல?
ஆமாம்மா, எனக்கும் புதுசாக தான் இருக்குது. காலையிலேயே அஞ்சலி எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னா, இங்கே ஏதோ மார்க்கெட்டிங் கேம்பெயின் போயிட்டு இருக்கான், அது மூலமாக வரக்கூடிய லீட்ஸ் எல்லாம் மேனேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. இனிதான் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணணும் போல இருக்கு எனக்கு.
ஆமாம், அதெல்லாம் பார்த்துக்கலாங்க.
Good morning Ajay, Riya.
Good morning Krish.
மார்னிங்டா.
ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? உங்களை இப்படி ஜோடியாக பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது.
அப்படியா? Thank you thank you. நாங்கள் நல்லா இருக்கோம். நீ எப்படி இருக்க?
நானும் நல்லா இருக்கேன் அஜய்.
என்ன கிரிஷ், ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது?
நல்லா போகுது ரியா. ஆனால் நீங்கெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் போரிங்காக தான் இருந்து.
ஆஹா, உருட்டு உருட்டு.
ஏ நிஜமாக தான். சோனா கிட்ட தான் அப்பப்போ போய் ஏதாச்சும் பேசிகிட்டு இருப்பேன் பிரேக் டைமில். அஞ்சலிக்கு என்ன ஞாபகமே இருக்காது. அதுவும் நீ வேற வரல. அப்படி ஒரு மாதிரி கடுப்பாக தான் இருந்தது.
ஆஹா, அப்போ இனிமேல் ஜாலியாக இருக்கும்னா?
<laughs> சரி, நான் என்னோட கேபின் போகிறேன்.
ஆ சரி.
ஆ சரி. சொன்னது கேட்டா நம்ம ஜோடி பொருத்தம் அழகா இருக்குதாமே.
ஆமாம், நம்ம ஜோடி பொறுத்த ரொம்பவே அழகாக தான் இருக்குது.
ஆஹா,
அஜய், இது நம்ம பெட்ரூம் இல்லை, ஆஃபீஸ் ஆகும். அதுவும் நம்ம எங்கே நிற்கிறோன்னு பாருங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. என்ன யாரு என்ன கேட்பா?
போடா ஃப்ராடு.
அடியே, ஆஃபீஸ்லயாவது கொஞ்சமாவது மரியாதை கொடுடி.
ஆமாம், நீங்கள் மரியாதை தர மாதிரிப்பட்ட வேலையெல்லாம் பார்க்குறீங்க. பண்ணுறது பூரா சேட்டை. அப்போ எப்படி உங்களுக்கு நான் மரியாதை தரதுக்கு?
நீ தாண்டி இந்த மாதிரி சேட்டையெல்லாம் பண்றதுக்கு என்ன தூண்டுற?
அடடடடா.
ஆனா என்னைக்கும் இல்லாம நீ இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கடி. ப்ரோ, இது ஆஃபீஸ், உங்க வீடு நினைச்சிட்டீங்களோ? டேய், நீ எப்பண்டா வந்த? நான் அப்பவுமே வந்துட்டேன் ப்ரோ. ஏடா, நீ வந்தீன்னா உன் பாட்டுக்கு ஓரமா போக வேண்டியதானே, எதுக்கு இப்படி எங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க? எது நான் ஓரமா போகணுமா? நீங்க தான் ப்ரோ இப்படி எல்லாரும் நடக்கிற இடத்துல நின்று ரொமான்ஸ் பண்ணிட்டு நிக்கிறீங்க. அது அது நாங்க சும்மா பேசிட்டு நின்னோம்டா. எல்லாமே உன் கண்ணுக்கு தப்பு தப்பா தான் தெரியும். ஆனாலும் பண்றதெல்லாம் பண்ணிட்டு அப்படியே மீசையில மண் ஒட்டாத மாதிரி பேசுறீங்க பாத்தீங்களா ப்ரோ, அதான் சிரிப்பா வருது. ஆனா இங்க நீங்க ரொம்ப மாறிட்டீங்க ப்ரோ. அதுக்கேண்டா இவ்வளோ கேவலமா சிரிக்க? நீங்க ஏன் ப்ரோ இதெல்லாம் சொல்ல மாட்டீங்க? எனக்கு உங்களை பார்த்தாலே சிரிப்பா தான் வருது. மவனே, ஒரு நாள் நீ எப்படியும் கல்யாணம் பண்ணுவல, அன்னைக்கு வச்சுக்கிறேன் உன்னை. அன்னைக்கு நீங்க என்ன வச்சுக்க வேண்டாம் ப்ரோ, என் ஒய்ஃப் வச்சுப்பாங்க. ஆனா நீ ரொம்ப தான் என்ன கிண்டல் பண்றடா. நீங்க பண்ற வேலை அப்படி ப்ரோ. எல்லாரும் உங்களை கிண்டல் பண்ணுவாங்கன்னு தானே குரூப் பக்கமே வராம இருக்கீங்க. அது நான் கொஞ்சம் பிஸியா இருந்தேன்டா, அதான் குரூப் பக்கமே வர முடியல. ஓஹோ, பிஸியா இருந்தீங்களா? நீங்க என்ன பிஸியா இருந்திருப்பீங்கன்னு எனக்கு இப்போ புரியுது. டேய், இப்ப நான் வாயை திறந்தாலே உனக்கு தப்பா தான்டா தெரியும். நான் பேசவே இல்லப்பா, அமைதியாவே இருக்கேன்.
<laughs> சரி ப்ரோ, அப்புறம் எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
எங்களுக்கு என்ன, நாங்கள் சூப்பராக இருக்கோம்.
சரிங்க அண்ணி மேடம். ஏன்டா உன் ஃப்ரெண்டு தானே, நேம் சொல்லி கூப்பிடலாம்ல? அதான் உங்களை கல்யாணம் பண்ணிட்டால ப்ரோ, அப்போ எனக்கு அண்ணி தானே வரும். இனிமே அண்ணின்னு கூப்பிடலன்னா எப்படி? அதனால நான் அண்ணி மேடம்னு கூப்பிட்டுக்கிறேன்.
இவ்வளோ நேரம் என் புருஷனை கிண்டல் பண்ணது போதாதுன்னு இப்போ என்ன கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டல?
பாருடா, அதை நான் அப்போ கிண்டல் பண்ணும்போதே நீ என்கிட்ட கேட்டிருக்கணும், இப்போ வந்து கேட்குற? ஆ?
அது அப்படிதான்.
அடடடடா,
நீ இப்படி அண்ணின்ல எதுவும் கூப்பிட்டுட்டு இருக்காத, எப்பயும் போல் நேம் சொல்லி கூப்பிடு.
எனக்கு எப்போ எப்படி கூப்பிட தோணுதோ அப்படி கூப்பிடுறேன். ஒருவேளை பெரியவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா அண்ணின்னு கூப்பிடுறேன், மற்றபடி நமக்குள்ள பேசும்போது நேம் சொல்லி கூப்பிடுறேன். ஓகேவா? Double okay.
Double okay.
பாருடா, இதை கூட ரெண்டு பேரும் சேர்ந்தான் சொல்லுவீங்க போலயே. நாங்கள் ரெண்டு பேரும் ஈருடல் ஓர் உயிர்டா, என்ன சொன்னாலும் சேர்ந்து தான் சொல்லுவோம், ஒரே மாதிரி தான் சொல்லுவோம். ஈருடல் ஓர் உயிரா ப்ரோ? இப்படிலாம் சொல்லாதுங்க ப்ரோ, எனக்கு நல்லா சிரிப்பு வருது. நீ சிரிக்கலன்னா தான்டா ஆச்சரியம். இப்ப எல்லாம் நான் என்ன சொன்னாலும் எல்லாரும் சிரிக்க தாண்டா செய்றீங்க, போங்கடா. சரி சரி ப்ரோ, நான் சிரிக்கல, எனக்கு எனக்கு டைம் ஆகுது, நான் உள்ள போறேன். பாய் ப்ரோ, பாய் ரியா. சரி பாய்டா, போ.
பாய்டா. சரி ஏங்க வாங்க, இனிமேல் நம்மளும் உள்ளாடி போகலாம்.
ஆ சரிம்மா, போகலாம்.
நேற்றுக்கே இந்த அம்மா இன்னைக்கு வேலைக்கு வருவேன்னு சொல்லிச்சு, ஆனால் வரவே இல்லையே, இவ்வளோ நேரம் ஆகியும். சரி வந்தால் வரட்டும், வரலன்னா நம்ம வேற ஆளை பார்த்துக்கலாம். கேட்டு திறக்கிற சவுண்டு கேட்குதே, அந்த அம்மா தான் போல. வணக்கம்மா. வணக்கம் வணக்கம். உங்களை தான் இவ்வளோ நேரம் தேடிட்டு இருந்தேன், வரதுக்கே ரொம்ப லேட் ஆகிட்டே. இன்னைக்கு ஒரு நாள் மன்னிச்சிருங்கம்மா, நாளையிலேருந்து சீக்கிரமாக வாரேன். காலையில் பஸ்ஸு கிடைக்கிறது கொஞ்சம் நேரம் ஆகிட்டு. ஓ அப்படியா, சரி சரி, உள்ளே வாங்க. இதான் ஹாலு, நீங்கள் இங்கே எல்லாமே தூத்து பெருக்கணும், அப்புறமா டெய்லி மாப் போடணும், சரியா? சரிம்மா, நான் இந்த வேலையெல்லாம் பார்ப்பேன். சரி வாங்க, அடுத்த ரூமை காட்டித்தரேன், அங்கே எல்லாமே நீங்கள் நீட்டாக க்ளீன் பண்ணணும். சரிம்மா. சமையல் வேலை எதுவும் பண்ண வேண்டாமா? சொல்கிறேன் சொல்கிறேன் வாங்க. ஆ சரிம்மா. நீங்கள் என்னை விட வயசில் மூத்தவங்களா இருக்கீங்க, அதனால என் பேரை சொல்லி கூப்பிடுங்க. என் பேர் ராஜேஸ்வரி, நீங்கள் ராஜேஷ்னு கூட கூப்பிடலாம். சரிம்மா. இந்த அம்மா பார்க்க ரொம்ப பாவமாக இருக்காங்க, பாவப்பட்டவங்க போல். மூஞ்ச கொஞ்சம் பாவமாக வச்சாலே இவங்க எல்லாம் நம்பிடுவாங்க போல். <laughs> இன்னையிலிருந்தே இந்த அஞ்சலிக்கு கெட்ட காலம்தான்.
ஓ, இந்த ஆட் கேம்பெயினோட மொத்த ஸ்ட்ராட்டஜி போட்டதே அஞ்சலி தானா? ஆனால் இப்போ அவளுக்கு அதை பற்றி எதுவுமே தெரியல. அஞ்சலி எவ்வளோ டேலண்டாக இருக்கா, இது மூலமாக எவ்வளோ கிளைண்ட்ஸ் நமக்கு வந்திருக்காங்க. எப்பா, இது மூலமாக தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் கம்பெனியாக நம்ம வந்துடலாம் போல இருக்கு.
என்ன மேடம் இப்போ தான் என்னை பார்க்கணும்னு உங்களுக்கு தோணியிருக்கு போலையே. இவ்வளோ நேரம் வேலை, இப்போ தான் ஃப்ரீயானே, அதான் ஓடி வந்து உன்னை பார்க்க வந்தேன். அடடடடா, என்ன ஒரு சமாளிப்பு. இப்போல்லாம் நீ என்ன மறந்துட்டறியா? என் செல்ல ஃப்ரெண்டை நான் மறப்பனா? அடியே ஏதாச்சும் இப்படி சொல்லி என்னை ஐஸ் போடலான்னு மட்டும் நினைக்காத. கோச்சிக்காதடி, நான் உனக்கு இன்னைக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறேன். ஹை ஐஸ்கிரீமா? ஆமாம் ஆமாம், உனக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறேன். ஓ, நீ என்ன ஐஸ்கிரீம் தந்து ஐஸ் வைக்கலான்னு பார்க்குறியா? முடியாது முடியாது, நான் சமாதானம் ஆக மாட்டேன். சரி கோச்சிக்காத, உனக்கு என்ன வேணும்னு சொல்லி நான் வாங்கி கொடுக்குறேன். சே கோச்சிக்கெல்லாம் இல்லை ரியா, நீ எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? அஜய் உன்னை நல்லா பார்த்துக்கிறாரா? நான் நினச்சதை விட ரொம்பவே நல்லா என்னை பார்த்துக்கிறாரு, ராணி மாதிரி என்னை வச்சிருக்காரு. ஆஹா, அப்போ கூடிய சீக்கிரமாகவே குட்டி ரியாவோ இல்லை குட்டி அஜய்வோ வரப்போகிறாங்க அப்படி தானே? நீ கேட்கும் போதே நான் நினச்சேன் இப்படி தான் ஏதாச்சும் கலாய்ப்பான். ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் இப்படிலாம் கலாய்க்காட்ட தான் ஆச்சரியமே. மவளே நீயும் கல்யாணம் பண்ணுவல, அப்போ நான் உன்னை வச்சு செய்கிறேன். கல்யாணம்னு ஒன்று நடந்தால் பார்ப்போம். அட பைத்தியம், நீ இன்னும் இந்த நெகட்டிவாக பேசுகிறத விடலையா? பாசிட்டிவாக பேச நல்லதே தான் நடக்கும். ம் சரி பார்ப்போம். May I come in sir?
Yes, come in madam. என்ன மேடம் அங்கேயே நிற்கிறீங்க? பக்கத்தில் வாங்களேன்.
இவ்வளோ பக்கத்தில் போதுமா?
போதும் போதும். ஆனால் நீ என்னை சீண்டி பார்க்குற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதே.
ஆஹா, உங்களுக்கு அது எப்படி ஃபீல் ஆகாமல் இருக்கும்?
நீ வேணும் தாண்டி என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசி வம்பிழுக்கிற.
அப்பப்பப்பப்பா, எனக்கு வேறு வேலை இல்லை பார்த்தீங்களா உங்ககிட்டே வம்பிழுத்துட்டு இருக்கிறதுக்கு.
பத்தியா, இப்போ கூட நீ தான் என்கிட்ட வம்பிழுக்கிற. வம்பிழுத்துட்டு நான் ஏதாச்சும் பண்ணா மட்டும் என்ன பேட் பாய் ஆக்கிடுவ, அப்படிதானே?
போடா ஃப்ராடு.
அடியே, வீட்டில் வேணா நான் உன் புருஷனா இருக்கலாம்டி, இங்கே நான் உனக்கு பாஸ் டி.
நீங்கள் எங்கே பாஸாக இருந்தாலும் இந்த ரியாக்கு நீங்கள் புருஷன்தான்.
ஆக தாங்கள் சொல்ல வருவது?
நான் இப்படி தான் சொல்லுவேன், ஃப்ராடுன்னு சொல்லுவேன், கெட்ட பையன்னு சொல்லுவேன், எல்லாத்தையும் நீங்கள் தாங்கிக்கணும்.
சேட்டை சேட்டை, நீ தாண்டி சேட்டைக்காரி, இங்க வாடி.
விடுங்க அஜய், இது ஆஃபீஸ் ஆகும். ஆ விடுங்க.
என்னடி பட்டு இவ்வளோ இவ்வளோ சாஃப்டாக இருக்க?
உங்களுக்கு அது இன்னைக்கு தான் தெரிஞ்சுதா?
சாரி பட்டு, என்னால் என்னால் எந்த எமோஷன்ஸையும் கண்ட்ரோல் பண்ண முடியலை. அதனால தான் ஆஃபீஸ்னு கூட பார்க்காம சாரிடி. ரொம்ப மோசமானவனாக இருக்கணும்.
ஆமாம், ரொம்ப ரொம்ப மோசமானவனாக இருக்கீங்க.
சிரித்து சமாளிக்காதடி, நான் நிஜமாக தான் கேட்குறேன்.
நான் சிரிக்கிறதுலேயே நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டாமா? இதுக்கு மேலே நான் உங்ககிட்ட என்ன சொல்லணும்? இது வரைக்கும் என்னோட அனுமதி இல்லாமல் எப்போயாவது உங்கள் சுண்டு வரலாது என் மேலே பட்டிருக்கா? அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு உங்களை பற்றி இப்படி ஏதாவது நினைக்க போகிறேன்?
Love you so much D.
Love you Doda.
விழியின் அந்த தேடலும் அலையும் உந்தன் நெஞ்சமும் புரிந்தாலே போதுமே. ஏழு ஜென்மம் தான் இனம் புரியா உறவிதுவோ என் தீவில் பூத்த பூவடி.